பயங்கரவாதிகள் எங்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய தாக்குதல் தொடுத்தாலும் துப்பாக்கி தோட்டாக்களால் எங்களுடைய உடல் ஓட்டைகளை போட்டாலும் எங்களுடைய ஈமானில் பலவீனத்தை ஏற்படுத்தவே முடியாது இதுதான் பலஸீன மக்களிடத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை அவங்க கையேந்துனா சிரோன் என்பவன் இதே போலத்தான் மக்களிடத்திலே கொடுங்கோ கட்டவிழ்த்தான் நீ எப்படி ரஃபா என்கின்ற எல்லையிலே அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்தாயோ அதே போலத்தான் கடல் எல்லையிலே எல்லா மக்களையும் மூசா நபியோடு ஒன்றிணைத்தான் துரத்தி வந்தான் ஒரு இடத்திலே ஒருங்கிணைந்த அந்த மக்களை அழித்து விடலாம் என்று நினைத்தான் ஆனால் நடந்தது என்ன இறை நம்பிக்கையோடு அந்த மக்கள் போராடிய காரணத்தினால் கடலிலே மூழ்கடிக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டான் அதே போல இந்த மக்களை நீ ஒருங்கிணைச்சிருக்கிற அழிச்சிடலாம் நினைக்கிறேன் இஸ்லாமியர்களை துடை தெரிந்து விடலாம் என்று நினைக்கின்றாய் ஆனால் அவர்களிடத்தில் இருக்கின்ற அந்த ஈமானிய பலம் அவர்களிடத்தில் இருக்கின்ற துவா என்கின்ற ஆயுதத்தின் மூலமாக உன்னை காணாமல் ஆக்கி விடுவார்கள் என்ற ஒரு நாட்டையே ஒருத்தர் அழிச்சுக்கிட்டு இருக்கிறான் சுரண்டிக்கிட்டு இருக்கிறான் ரத்தத்தில் குளித்துக் கொண்டிருக்கிறான் அவனை கேட்க துப்பு இல்லாம எப்படா இருந்து என்ன வரக்கூடிய தலைமுறை கேட்கின்ற விதத்துல இன்றைக்கு ஆட்சியாளர்களுடைய நிலைமை இருக்குது அரபு நாட்டினுடைய நிலைமையும் அப்படிதான் முஸ்லிம்களின் கேட்கலையோ அவன குரல்கள் கேட்கலையோ கொட்டு கொத்தாய் சாகும் குழந்தைகள் பயங்கரவாதிகள் செய்யும் அராஜக அட்டகாசத்தை அராஜக அட்டகாசத்தை உலகம் வேடிக்கை பார்க்கிறதே உலகம் வேடிக்கை பார்க்கிறது ஐநா மௌனித்து நிற்கிறது ஐநா மௌனித்து நிற்கிறது அராஜம் செய்யும் பயங்கரவாதி செய்யும் பயங்கரவாதி அராஜனம் செய்யும் பயங்கரவாதி பாலஸ்தீனை அபகரித்த தீவிரவாதி தீவிரம் பாலஸ்தீனத்தை அபகரித்த தீவிர

ஆங்காங்கே வணிகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் வணிக அன்பர்களே இங்கு குழுமிருக்கும் நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக இங்கு நாம் இந்த கூட்டம் எழுப்பப்படுகிற கோஷங்கள் கொடுக்கப்படுகின்ற குரல்கள் அனைத்தும் இஸ்ரேல் எனும் பயங்கரவாத அரசை கண்டித்து அந்த அரசு நிகழ்த்தும் இன படுகொலையை கண்டித்து இங்கே நாம் போராடி கொண்டிருக்கிறோம் இதே நேரத்தில் உலகம் முழுவதும் பல நாடுகளில் பல இடங்களில் போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கிறது உலகமே தன்னுடைய குந்தளிப்பை கண்டனத்தை இஸ்ரேலுக்கு எதிராக பதிவு செய்து கொண்டிருக்கிறது காரணம் இந்த இஸ்ரேல் என்கின்ற பயங்கரவாத அரசு பலஸ்தீன அப்பாவி மக்களின் மீது தொடர் தாக்குதல் நிகழ்த்தி ஒரு பேரழிவையும் நிகழ்த்தி வருகிற காரணத்தினால் ரஃபா ரஃபா இடத்தில் குடிகொண்டிருக்கிற பாலஸ்தீன மக்களின் மீதும் அந்த மக்கள் மீது தொடுக்கின்ற இஸ்ரேலிய அட்டகாசத்தின் மீதும் உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது என்கின்ற கோஷங்களோடு எல்லா இடங்களிலேயும் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த இஸ்ரேல் என்பது நாடற்று யூதர்கள் உலகத்திலே நாடோடிகளாக அவர்களுக்கென்று ஒரு இடம் ஏற்படுத்திக் கொள்ள நினைத்து அவர்கள் இந்த பலஸ்தீன மண்ணில் அவர்கள் இருக்க இடம் கொடுத்த அந்த மக்களையே காவு வாங்குகிற அடிப்படையில் பலஸ்தீனத்தின் இடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து இஸ்ரேலின்கின்ற ஒரு நாட்டை உருவாக்கி அதை உலக அரங்கிலே நாடாகவும் அரங்கேற்றுகிறார்கள் அதை நாடாக அங்கீகரிக்கிறது இன்னும் இந்த இடத்தை நிலத்தை அவர்களுடைய சொந்த நாட்டை பறிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து தொடர்ச்சியாக பல தாக்குதல்கள் தொடுத்து பல்லாயிரக்கணக்கான மக்களை குன்று குவித்து இரத்த சரித்திரத்தில் தன்னுடைய இஸ்ரேல் என்கின்ற நாட்டை விரிவாக்கம் செய்து இந்த பலஸ்தீன மக்களை அழித்து ஒழித்து வருகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து இந்த தாக்குதல்கள் நடந்தாலும் கடந்த எட்டு மாத காலமாக இந்த இஸ்ரேல் ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் பலஸ்தீனத்தில் இஸ்லாமிய மக்களையும் பலஸ்தீனத்தில் எந்த மக்கள் நடமாட்டம் இல்லாத இடமாக ஆக்கி ஒட்டுமொத்த பலஸ்தீனத்தையும் ஆக்கிரமிக்க வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தில் இந்த பெஞ்சமின் நதன்யாஹு என்கின்ற அரக்கன் தலைமையில் காட்டு தர்பாரை அந்த மக்களின் மீது இந்த அரசு பயங்கரவாத அரசு கட்ட வீழ்த்திருக்கிறது கடந்த எட்டு மாதங்கள்ல நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இதுல இருபதாயிரத்துக்கும் நெருக்கமானவர்கள் குழந்தைகள் இந்த இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை துவக்கிய நேரத்தில் உலக அரங்கிலே சொன்னது நாங்கள் தீவிரவாத குழுவை எதிர்த்துதான் களமாடுகிறோம் அவர்களை தான் கொன்றொழிக்கிறோம் அவர்களை ஒழிப்பதற்காக சமர்ப்பித்தது யார் தீவிரவாதி தன்னுடைய நாட்டுக்காக தன் நாட்டிலே சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக தன் நாட்டின் விடுதலைக்காக போராடுபவன் தீவிரவாதியா நம்முடைய இந்திய நாடும் தான் ஆங்கிலேயனுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கு இருந்தது காந்தி போராடினார் நேதாஜி நேதாஜி போராடினார் ஆயுதம் ஏந்தினார் பல தியாகங்களும் பல ரத்தங்களும் இந்திய வரலாற்றிலே புதைந்து இந்த போராட்ட தியாகிகளுக்கெல்லாம் தீவிரவாத முத்திரையை உலக நாடுகள் குத்திவிடுமா அதுபோல தங்களுடைய நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு குழு அங்கே போராடிக் கொண்டிருக்கிறார் சரி அந்த குழுவை நீ தீவிரவாதி என்று சொல்லுகிறாய் அந்த குழுவை அழிக்க போகிறேன் என்று நீ புறப்பட்டாய் அதற்காக தாக்குதல் தொடுக்கிறோம் என்று உன்னுடைய காற்று தர்பாரை கட்டவிழ்த்தாய் ஆனால் நீ தாக்கியது அனைத்தும் தாக்கியதில் கொல்லப்பட்டவர்களில் பெரும்பான்மையானவர்கள் பச்சிளங் குழந்தைகள் பால்மடம் மாறா குழந்தைகள் அந்த குழந்தைகளுடைய முகங்கள் எல்லாம் துப்பாக்கி தோட்டங்களால் துளைக்கப்பட்டிருக்கிறது உடல் சிதைக்கப்பட்டிருக்கிறது கை வேறு உடல் வேறு தலை வேறாக பிரித்து அந்த பச்சிலம் குழந்தைகளுடைய உடலே சிதைத்து காணப்படுகிறது இங்கே பாருங்கள் இந்த சிறுவர்கள் இங்கே அந்த பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற குழந்தைகளை பிரதிபலிக்கும் விதமாக தங்களுடைய காட்சியளிக்கிறார்கள் அளிப்பதற்கு இவர்கள் வேலம் அணிவதற்கு கட்டுக்கள் இவர்களிடம் இருக்கிறது ஆனா உண்மையில் தாக்கப்பட்ட அந்த குழந்தைகள் கைவேறு தலைவேறாக கிடக்கிற அந்த குழந்தைகள் உடல்கள் தாக்கப்பட்டு நசுந்து காணப்படுகிற அந்த குழந்தைகளுக்கு மருத்துவ வசதியை கூட செய்ய விடாமல் இந்த இஸ்ரேலிய பயங்கரவாத அரசு தடுக்கிறது என்றால் உன் பார்வையில் இந்த குழந்தைங்க தான் இந்த பச்சிலம் பிள்ளைங்க தான் தீவிரவாதிகளா யோசித்து பாருங்கள் ஒரு சின்ன குழந்தை கதறுகிறது பேட்டி எடுக்கிறார்கள் அந்த குழந்தை சொல்லுது எங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல நாங்கள் இதற்கு செத்தே மடிந்திருக்கலாம் இடிபாடுகளில் நாங்கள் வீழ்ந்திருக்கலாம் ஏனென்றால் எங்களுக்கு யாரும் இல்லை என் தாயை காணோம் என் தகப்பனை காணோம் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லை தண்ணி இல்ல இருக்க எடை இல்ல இதுக்கு நான் குண்டடிப்பட்டு செத்தே மடிந்திருக்கலாம் என்று அந்த பச்சிளம் குழந்தை இது போன்ற சிறுவர்கள் அங்கே துடி துடித்து பேட்டி கொண்டிருக்கிறார்கள் ஒரு நிருபர் போய் பேட்டி எடுக்கிறார் அந்த நிருபரையே அருகில் இருக்கிற ஒரு குழந்தை பார்க்கிறது பார்த்து கொண்டே கண்ணீர் வடிக்கிறது நிருபர் கேட்கிறார் ஏன் ஏன் என்னை பார்த்து கண்ணீர் வடிக்கிறாய் அழுகிறாய் கேட்கிறார் நிருபர் அந்த குழந்தை சொல்லுது நீங்க பார்க்க அப்பா மாதிரியே இருக்கிறீங்க இனிய பார்க்க வாப்பா மாதிரியே இருக்கிறீங்க அந்த குழந்தை சொல்லி அழுகிறது என்றால் எப்பேற்பட்ட இனப்படுகொலையை இந்த இஸ்ரேலிய பயங்கரவாத அரசு இந்த குழந்தைகளின் மீது கட்ட வீழ்த்து விட்டு இருக்கிறது சொல்லிக் கொள்கிறோம் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளே சிறுவர்களே நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம் ஆதரவு கொடுக்கிறோம் குரல் கொடுக்கிறோம் உதவியை தேடுகிறோம் உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் கவலைப்படாதீங்க இப்படி குழந்தைகளின் மீது தாக்குதல் தொடுக்கிறதா தீவிரவாத அழிப்பா மருத்துவமனையில் குழந்தைகள் பிறந்த குழந்தைகள் குழந்தை பிறந்துருச்சுன்னா சில குழந்தைகளை இன்குபேட்டர்ல வைப்பாங்கல்ல அப்படி இன்குபேட்டர்ல குழந்தைகள் வைக்கப்பட்டிருக்கு அந்த மருத்துவமனையை தாக்கி இன்குபேட்டரில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த பச்சிளம் குழந்தை பத்து மாதத்துல பிறக்காம எட்டு மாதத்துல குற பிரசவத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் அல்லது உடலில் சேர்ந்து குறைபாடு இருக்கின்ற குழந்தைகள் பலவீனப்பட்டு சுகவீனப்பட்டு இன்கு பெற்ற உலக நாடுகள் வேடிக்கை பார்க்கிறது ஐநா வேடிக்கை பார்க்கிறது இந்த அமெரிக்க நாய்கள் இஸ்ரேல் காகிதத்தை விட்டு நல்ல புள்ள வேஷம் போடுறான் ஏன்னா உலகத்துக்கு நான்தான் பஞ்சாயத்து பண்ணுவேன்னு எல்லா விஷயங்களிலேயும் மூக்க நுழைப்பான் ஒரு பக்கம் ஆயுதத்தை சப்ளை செஞ்சுட்டு இன்னொரு பக்கம் வேதனை அளிக்குதுன்னு பேட்டி கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் சொல்றான் இஸ்ரேலுக்கும் தன்னை கொள்ள உரிமை இருக்குது யார்கிட்ட இருந்து நான் அவன் பாதுகாப்பு பெறறான் யார்கிட்ட இருந்து இந்த குழந்தைகள்ட இருந்தா பெண்கள்கிட்ட இருந்தா முதியவர்கள்கிட்ட இருந்தா

எல்லாம் வேடிக்கையை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு இப்படியே போகுது ஒயிட் பாஸ்பரஸ்ங்கிற ஒரு ஆயுதம் வெடிப்பொருள் அந்த வெடிப்பொருள் எப்படிப்பட்டதுன்னா அது ஒரு பவுடர் மாதிரி தான் அதை தூவினால் ஆயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை அந்த வெடிப்பொருள் கக்கும் ஆயிரத்தி ஐநூறு டிகிரி நான் யோசிச்சு பாருங்க நம்மளால நூறு டிகிரி வெயில தாங்க டிகிரி வெயில நம்மளால தாங்க முடியலை ஆயிரத்தி ஐநூறு டிகிரி வெப்பத்தை அந்த ஒயிட் பாஸ்பரஸ் குண்டு கக்கும் பெரும் இரும்பு கட்டடங்களை கூட அந்த அந்த வெடிப்பொருள் அப்படியே உருக்கி விடுமா அதை அப்பாவி மக்களின் மீது பிஞ்சு குழந்தைகளின் மீது பெண்களின் மீது ஆண்களின் மீது வயோதிக முதியவர்களின் மீது தூவி ஒரு இன அழிப்பை பயங்கரவாத அரசு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது அவர்களை போர் குற்றவாளியாக அறிவிக்க எந்த நாடும் முன்வரவில்லை அமெரிக்கா வேடிக்கை பார்க்கிறானே ஆயுதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறானே இப்போ இன்றைக்கு வந்த செய்தி நம்ம நாடுங்க இந்தியா காந்தி சொன்னார் இந்த இந்திய தேசத்துக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தேசத்தின் என்று போற்றப்படுகிற காந்தி சொன்னார் நாங்கள் பலஸ்தீனத்தின் பக்கம் தான் நிற்கிறோம் இஸ்ரேலை கடுமையாக எதிர்த்தவர்களில் ஒருவர் காந்தி அப்படியான இந்த இந்திய நாட்டிலிருந்து மேட் இன் இந்தியா என்று பொறிக்கப்பட்ட ஆயுதங்கள் பலஸ்தீன மக்களை தாக்குவதற்காக இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்பு ஸ்பெயின்ல ஒரு கப்பலை தடுத்து இந்தியாவிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட சரக்கு கப்பல் அங்க அந்த சரக்கு கப்பல் நிறுத்தி வைக்கப்பட்டது ஆயுதங்கள் இருக்கு அது அப்போ மத்திய அரசு ஒரு மாதிரியா சமாளிக்கிறது ஐநாவில கணக்கெடுப்பு எடுக்கப்படும் இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை தடை செய்ய வேண்டுமானது இந்தியா அதுல பங்கேற்காம விலகி வருது

நாமே அழிக்க முடியாத சக்தியாக பெற்றுட்டா ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து சிறுபான்மையின மக்களை அழித்து விடலாம் சிறுபான்மையின மக்களை ஒழித்து விடலாம் என்று அவர்கள் பகல் கனவு கண்டு கொண்டிருந்தார்கள் ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் சம்மட்டி அடி கொடுத்தான் எலெக்ஷன் ரிசல்ட்ல பெரும்பான்மையை பெற முடியாம இவன் ஆதரவு கேட்கிறதா அவன் ஆதரவு கேட்கிறதான்னு வெந்து நொந்து போய் மூஞ்சே சைக்காம வந்து பேட்டி கொடுக்கிறான் இதுதான் அஞ்சு வருஷத்துக்கு உனக்கு நிலைமை எப்ப எவன் கட்டி விட்டுட்டு போவா எப்ப ஆட்சி கவிழும் உனக்கு தெரியாம நிம்மதி இல்லாம மெல்ல முடியாம முழுக முடியாமையே உன்னுடைய ஆட்சியை நடத்துகிற வகையிலே சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளர்கள் அல்லாஹ் சூழ்ச்சி செய்தான் இதுதான் சர்வாதிகாரிகள் ஒவ்வொருவருக்கும் நடக்கும் ஹிட்லர் முசோனினி இடியமீன் உலகம் பல சர்வாதிகாரிகளை சந்தித்தது எல்லோருடைய முடிவும் எப்படி அமைந்தது எல்லோரும் இனப்படுகொலை படுகொலையாளர்கள் தான் படுகொலை செய்தார்கள் மக்களை அழித்தொழித்தார்கள் உலகம் இவர்களுக்கு சர்வாதிகாரம் என்கின்ற பட்டம் சுட்டியது அவர்களுடைய அழிவெல்லாம் மோசமாக இருந்தது அந்த வரிசையில தான் இப்ப இந்த பெஞ்சமின் யாகும் ஒரு இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிறான் ஆனா சமகாலத்தில் வாழ்ந்து வருகின்ற இந்த மற்ற அரசுகள் அவனை சர்வாதிகாரி பட்டம் சுட்டாமல் வைத்திருக்கிறது அவனுக்கு போர் குற்றவாளி என்கின்ற பட்டத்தை சுட்டாமல் வைத்திருக்கிறது போர் குற்றவாளி என்று அவனுக்கு பேர் சூட்டாமல் வைத்திருக்கிறது இதுவெல்லாம் அடுத்த தலைமுறை மக்கள் காரி உமிழ்கிற விஷயம் காரி துப்புவான் பின்னாடி வரவன் பார்த்தா ஏன்டா ஒரு நாட்டையே ஒருத்தன் அழிச்சிக்கிட்டு இருக்கிறான் சுரண்டிக்கிட்டு இருக்கிறான் ரத்தத்தில் குளித்துக்கொண்டு இருக்கிறான் அவனை கேட்க துப்பில்லாமல் எப்பிட்றா இருந்தீங்கன்னு வரக்கூடிய தலைமுறை கேட்கின்ற விதத்தில் இன்றைக்கு ஆட்சியாளர்களுடைய நிலைமை இருக்குது அரபு நாட்டினுடைய நிலைமையும் அப்படிதான் இருக்கு அப்ப இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிக்கப்படுகிற மக்களுக்கு குரல் கொடுக்க நாம தான் இருக்கிறோம் ஹிட்லர் சொன்னா யூதர்களை எல்லாத்தையும் தேடி தேடி அழிச்ச ஹிட்லர் சொன்னார் நான் கொஞ்சோன்னு யூதர்களை மட்டும் விட்டுட்டு போறேன் கொஞ்ச யூதர்களை விட்டுட்டு போறேன் இப்ப என்ன சர்வாதிகாரி திட்டுறீங்க இனப்படுகொலையாளன் என்று வசை பாடுகிறீர்கள் இந்த கொஞ்சம் யூதனை விட்டுட்டு போறனே இவன் நாளைக்கு அநியாயம் செய்யும் பொழுது உங்களுக்கு தெரியும் நான் செஞ்சதுதான் சரின்னு சொல்லிட்டு போனான் அதே மாதிரி தான் இன்னைக்கு நடக்குது ஒரு அழிவை ஒரு இன அழிப்பை அவன் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் இஸ்ரேல் தொடத்துக்கிறான் எப்படி இங்க தீவிரவாதிகள் அழிக்க போறோம் மத்திய பகுதிக்கு போங்க மத்திய பகுதிக்கு போறாங்க நாங்க இப்ப தாக்குதல் தொடுக்க போறோம் கடைசி எல்லைக்கு போங்க அதான் ரஃபா இந்த என்கின்ற இடத்துல மக்கள் ரொம்ப நெருக்கி நெருக்கி தங்கினால் கூட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் தான் தங்க முடியும் அங்க அவ்வளவு தான் மக்கள் தங்கிறதா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் தங்கலாம் ஆனா இப்ப அவங்க அங்க தங்கி இருக்கிற பலஸ்தீன மக்களுடைய எண்ணிக்கை பதினேழு லட்சம் பேர் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் தங்க வேண்டிய இடத்துல பதினேழு லட்சம் பேர் தங்கி இதற்கு பிறகு அடுத்த நாட்டினுடைய எல்லை அந்த எல்லையை தொட முடியாது அந்த எல்லையை தாண்ட முடியாது எகிப்தினுடைய எல்லை பகுதி அந்த எல்லை பகுதியை தொட முடியாத வகையிலே பாதுகாப்பை எகிப்து ஏற்படுத்தி இருக்கிறது எல்லை பகுதியில ஒட்டுமொத்த மக்களையும் ஒருங்கிணைச்சு அந்த ரஃபா என்கின்ற பகுதியிலேயும் குண்டுமலையை இந்த இஸ்ரேல் பொழிந்தவுடன் தான் உலகமே பார்க்க ஆரம்பிக்கிறது ஆல் ஐசான் ரஃபா உலகம் தின் கண்கள் ரஃபாவை உற்று நோக்குகிறது என்று ட்ரெண்டிங் செய்ய ஆரம்பிக்கிறாங்க இது இன்னைக்கு நடந்தத இல்லப்பா வருட கணக்கிலே அந்த மக்கள் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனை இப்போ நீங்க எல்லாம் பார்க்கறீங்க நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து இந்த இந்திய தேசத்தில் இருந்தும் கூட அந்த பலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு தான் இருந்தோம் அப்போது யாரும் பேசவில்லை அப்போது யாரும் குரல் கொடுக்கவில்லை இப்போது குரல் கொடுக்கிறீர்கள் ஆனால் அந்த குரல் இந்த இந்திய கண்டத்தோடு சுருங்கிவிடக் கூடாது ஐநாவின் காதுகளில் விழ வேண்டும் அதற்காகத்தான் இந்த போராட்டம் சர்வதேச நீதிமன்றம் இந்த இஸ்ரேலை போர் குற்றவாளிகளாக தீர்மானித்து தீர்ப்பு அளிச்சிங்க போரை நிறுத்திக்கணும்னு சொன்னீங்க சொன்னா பத்தாது

உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட ஆயுதத்தை நிகழ்த்தி கண்டிக்கிறது இதற்கு ஒரு தீர்வை எட்டவில்லை என்றால் அந்த மக்கள் எங்க போவாங்க யோசிச்சு பாருங்க அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை படைத்த அல்லாஹுவிடம் நாங்கள் கையேந்துவோம் படைத்த ரப்புல ஆளுமிடம் நாங்கள் கையேந்துவோம் இந்த இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் எங்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய தாக்குதல் தொடுத்தாலும் துப்பாக்கி தோட்டாக்களால் எங்களுடைய உடல் ஓட்டைகளைப் போட்டாலும் எங்களுடைய ஈமானில் பல நேரத்தை ஏற்படுத்தவே முடியாது அந்த பாலஸ்தீன மக்களிடத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை அவங்க கையேந்துனா யோசித்து பாரு பிரௌன் என்பவன் இதே போலத்தான் மக்களிடத்திலே அவிழ் கொடுங்கோழை கட்டவில் நீ எப்படி ஒரு எல்லையிலே ரஃபா என்கின்ற எல்லையிலே அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்தாயோ அதே போலத்தான் தான் கடல் எல்லையிலே எல்லா மக்களையும் ஒன்றிணைத்தான் துரத்தி வந்தான் ஒரு இடத்திலே ஒருங்கிணைந்த அந்த மக்களை அழித்து விடலாம் என்று நினைத்தான் ஆனால் நடந்தது என்ன இறை நம்பிக்கையோடு அந்த மக்கள் போராடிய காரணத்தினால் கடலிலே மூழ்கடிக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டான் அதே போல இந்த மக்களை நீ ஒருங்கிணைச்சிருக்கிற அழிச்சிடலாம் நினைக்கிறேன் இஸ்லாமியர்களை துடை தெரிந்து விடலாம் என்று நினைக்கின்றாய் ஆனால் அவர்களிடத்தில் இருக்கின்ற அந்த ஈமானிய பலம் அவர்களிடத்தில் இருக்கின்ற துவா என்கின்ற ஆயுதத்தின் மூலமாக உன்னை காணாமல் விடுவார்கள் ஐ உன்னை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள் அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை சர்வதேச நீதிமன்றம்லாம் கால் தூசுக்கு சமம் சர்வதேச நீதிமன்றம்லாம் ஒண்ணுமே இல்லை படைத்த இறைவனுடைய நீதிமன்றத்துக்கு முன்னால் படைத்த இறைவனுடைய நீதிமன்றத்தை எதிர்பார்த்த மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அதுதான் பெரிய விஷயம் என்பதை முன்னிறுத்தி நாங்கள் இந்திய நாட்டுக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா இவ்வளவு பெரிய படுகொலையை கட்டவிழ்த்து கொண்டிருக்கிற அந்த இஸ்ரேலை போர் குற்றவாளியாக அறிவிப்பதற்கான முன்னெடுப்புகளை இந்திய அரசு செய்ய வேண்டும் அவர்களோடு இருக்கக்கூடிய தூதரக உறவுகளை துண்டித்துக் கொள்ள வேண்டும் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டும் உடனடியாக இந்த ஆயுதம் வழங்குவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை இந்திய அரசுக்கும் நாங்கள் சொல்லிக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கின்றோம் அசாமு அலைக்கும் ரஹமத்து இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்